படலந்தையை விட சுவாரஸ்யமாக மாறிய சர்வதேச விவகாரங்கள். லண்டன் விமானங்கள் ரத்து, ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விடுத்த அவசர அறிவிப்பு. சுகாதார அமைச்சின் புதிய தீர்மானம், மக்களுக்கு வெளியான நற்செய்தி. கணேமுல்ல சஞ்சீவ கொலை, நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. நிர்வாணமாக்கப்பட்டாரா தேசபந்து thennokon? சர்ச்சையில் சிக்கிய மஹிந்தவின் மனைவி. ஆளும் தரப்பு எம்பிக்களின் நாடாளுமன்ற வருகையில் வீழ்ச்சி. அமெரிக்காவில் கல்வி திணைக்களத்தை மூடும் உத்தரவில் கையெழுத்திட்ட ட்ரம்ப். சர்வதேச விவகாரங்கள் படலந்தையை விட சுவாரஸ்யமாக உள்ளதால் அது தொடர்பில் கருத்து தெரிவிப்பதில் தனக்கு ஈடுபாடு இல்லை என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அவர், நான் எப்போதும் ஜனநாயகம் குறித்து அர்ப்பணிப்புடன் உள்ளேன். படலந்தை விடயத்தை பொறுத்தவரை நான் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றேன். அதனை பற்றி மேலும் தெரிவிப்பதற்கு எதுவுமில்லை. இது இருபத்தி ஐந்து வருட அறிக்கை. ஏனைய அரசாங்கங்கள் அந்த அறிக்கை குறித்து நடவடிக்கைகளை எடுக்கவில்லை. அதற்கு என்னால் எதுவும் செய்ய முடியாது. நான் இது தொடர்பில் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளேன். இனி எந்த அறிக்கையையும் வெளியிட மாட்டேன். மிகவும் அவசியமென்றால் மாத்திரம் அறிக்கை வெளியிடுவேன். இடம்பெற்ற விடயங்களுக்காக அரசாங்கம் பொதுமக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும் என படலந்த விசாரணை ஆணைக்குழு எதனையும் தெரிவிக்கவில்லை. இரண்டாயிரமாம் ஆண்டு முதல் தற்போது வரை பல்வேறு கட்சிகள் ஆட்சியில் இருந்தன. நானும் ஆட்சி செய்தேன். எனக்கு படலந்த குறித்து பேசுவதில் தற்போது ஆர்வமில்லை. சர்வதேச விவகாரங்கள் படலந்தையை விட சுவாரஸ்யமாக உள்ளன. நாடாளுமன்றம் அது குறித்து விவாதிக்கட்டும் என்றார். தீ விபத்து ஒன்று காரணமாக பிரித்தானியாவின் ஹீத்ரோ விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதால் இன்று கொழும்பில் இருந்து லண்டன் புறப்படவிருந்த இரு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸின் லண்டனுக்கு இன்று மதியம் பன்னிரண்டு ஐம்பது மணிக்கு புறப்படவிருந்த ஜூ எல் ஐநூற்றி மூன்று விமானம் மற்றும் ஜூ எல் ஐநூற்றி நான்கு விமானமும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பயணிகளின் சிரமத்திற்கு மன்னிப்பு கோரியுள்ள ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக தெரிவித்துள்ளது. இதேவேளை ஹீத்ரோ விமான நிலையம் மீண்டும் திறக்கப்பட்டவுடன் லண்டனுக்கு விமானங்கள் மீண்டும் இயக்கப்படும் என்றும் அறிவித்துள்ளது. உதவி தேவைப்படும் பயணிகள் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் வாடிக்கையாளர்கள் மையத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பது என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். இல்லையெனில் அருகிலுள்ள ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் அலுவலகம் அல்லது அவர்களின் பயண முகவரை தொடர்பு கொள்ளுமாறு ஊக்குவிக்கப்படுகின்றார்கள். இவ்வாறானதொரு பின்னணியில் லண்டனின் ஹீத்ரோ விமான நிலையத்திற்கு மின்சாரம் வழங்கும் ஒரு மின் துணை நிலையத்தில் ஏற்பட்ட பெரும் தீ விபத்து காரணமாக இன்றைய நாள் முழுவதும் மூடப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. குடும்ப வைத்தியர் என்ற யோசனையை இலங்கைக்கு அறிமுகப்படுத்த சுகாதார அமைச்சு தீர்மானித்துள்ளது. ஆரம்ப சுகாதார சேவைகளை வலுப்படுத்தி மக்களுக்கு வினைத்திறனான சேவைகளை வழங்குவதே இதன் நோக்கமாகும் என சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக பிரதி அமைச்சர் ஹன்சக விஜயமுனி தெரிவித்துள்ளார். இந்த யோசனையின் கீழ் மூன்று கிராம அலுவலர் பிரிவுகளுக்கும் தலா ஒரு வைத்தியர் நியமிக்கப்பட்டு அதற்கென தனி மையம் ஏற்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இதன் முதற்கட்ட நடவடிக்கை காலி மற்றும் மாத்தளை மாவட்டங்களில் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளதாக பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த வருட வரவு செலவு திட்டத்தில் அதற்கான பணம் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பாக கைது செய்யப்பட்ட பத்து சந்தேக நபர்களையும் எதிர்வரும் நான்காம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள குறித்த சந்தேக நபர்கள் இன்று ஸ்கைப் தொழில்நுட்பத்தின் மூலம் கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி முன் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இந்த சம்பவத்தில் மூன்றாவது சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ள நீர்கொழும்பு காவல்துறையில் பணியாற்றிய காவல்துறை உத்தியோகத்தருக்கும் இந்த கொலை தொடர்பாக தேடப்படும் இசாரா செவ்வந்திக்கும் இடையே தொடர்புகள் இருந்ததற்கான உண்மைகள் தெரியவந்துள்ளதாக கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் சாட்சியங்களை முன்வைத்தனர். மூன்றாவது சந்தேக நபரின் தொலைபேசியில் இரண்டு துப்பாக்கிகளின் புகைப்படங்கள் இருந்ததாகவும் அவற்றை அவர் நீக்கிவிட்டதாகவும் பின்னர் நடைபெற்ற விசாரணைகளின் போது கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகளால் அந்த புகைப்படங்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. புகைப்படங்களில் உள்ள துப்பாக்கிகளில் ஒன்று துப்பாக்கிச் சூட்டில் பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுவதாகவும் மற்ற துப்பாக்கி குறித்து மேலும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக இதுவரை சுமார் ஐம்பத்தி ஐந்து பேரிடம் விசாரணை நடத்தி வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளதாகவும் மேலும் இருபத்தி ஐந்து ஆதாரங்கள் அரசு நிறுவனங்களிடமிருந்து சேகரிக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கொலை சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட அத்துருகிரிய காவல்துறையில் பணியாற்றிய அதிகாரிக்கு எதிராக நேரடி ஆதாரங்கள் கிடைத்துள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து மேலும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றமையால் சந்தேக நபர்களின் விளக்கமறியலை நீடிக்குமாறு காவல்துறையினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். முன்வைக்கப்பட்ட உண்மைகளை பரிசீலித்த நீதவான் சந்தேக நபர்களை அடுத்த மாதம் எட்டாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் விளக்கமறியலில் வைக்கப்படும் எந்தவொரு கைதியும் சிறைக்குள் நுழைவதற்கு முன் நிர்வாணமாக்கப்பட்டு சோதனையிடப்படுவர் என சட்டத்தரணி சானக அபயவிக்ரம தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெலிகம பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றுக்கு அருகில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக தேசபந்து தென்னக்கோனை கைது செய்யுமாறு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இருபது நாட்கள் தலைமறைவாக இருந்த பின்னர் தேசபந்து thennokon கடந்த பத்தொன்பதாம் தேதி நீதிமன்றத்தில் சரணடைந்தார். அதன்பின் மாத்தறை நீதவான் நீதிமன்றில் நேற்று அவர் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து எதிர்வரும் ஏப்ரல் மூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பில் வழக்கறிஞர் சானக அபயவிக்ரம கருத்து தெரிவிக்கையில், இலங்கையில் விளக்கமறியலில் வைக்கப்படும் எந்தவொரு கைதியும் சிறைக்குள் நுழைவதற்கு முன் நிர்வாணமாக்கப்பட்டு சோதனையிடப்படுவார். அதன்படி விளக்கமறியலில் வைக்கப்பட்ட இலங்கை முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கும் அது நடந்திருக்கலாம். மற்ற கைதிகளைப் போலவே குறைந்தபட்ச வசதிகள் சிறைக்குள் தேசபந்துவுக்கும் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கும். மேலும் சிமெண்ட் தரையில் தூங்க வேண்டியிருக்கும் என்றும் மருத்துவர்களின் பரிந்துரையின் பேரில் பாய் அல்லது மெத்தை பெற முடியும் என்றும் சானக அபயவிக்ரம குறிப்பிட்டுள்ளார். ஹம்பகாவில் முன்னாள் முதல் பெண்மணி ஷிரந்தி ராஜபக்ச சம்பந்தப்பட்ட சில நில பரிவர்த்தனைகள் குறித்து குற்றப்புலனாய்வு விசாரணை கோரியுள்ளதாக தொழிலாளர் துணை அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றிய ஜெயசிங்க இது தொடர்பாக பதில் காவல்துறை மா அதிபரிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இம்புல்கொட பகுதியில் பௌத்த விகாரைகள் மற்றும் துறவிகளுக்கு சொந்தமான நிலங்களில் தான் வலுக்கட்டாயமாக நுழைந்ததாக சமீபத்தில் வெளியான ஊடக அறிக்கைகளுக்கு பதிலளித்த போது அவர் மேற்கொண்ட விடயங்களை குறிப்பிட்டுள்ளார். அதன்போது பௌத்த விகாரைகளுக்கு சொந்தமானவை என கூறப்பட்ட நிலங்கள் தொடர்பான பத்திரங்களை வெளியிட்ட துணை அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க இம்புல்கொட மற்றும் மாக்கொல பகுதிகளில் உள்ள நிலங்கள் இரண்டாயிரத்தி பன்னிரண்டில் வாங்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் விற்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அதில் இகல இம்புல்கொடவில் மஹிந்த ராஜபக்ச ஆன்மீக அறக்கட்டளையின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ரூபா ஐந்து லட்சத்துக்கு வாங்கப்பட்ட ஒரு நிலம் ரூபா பத்து மில்லியனுக்கு விற்கப்பட்டுள்ளதாக அவர் வெளிப்படுத்தியுள்ளார். இதேவேளை அந்த நிலத்தின் உரிமையாளர் தங்காலை கார்டன் ஹவுஸை சேர்ந்த சிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்ச என்று மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். அத்தோடு நில ஒப்பந்தங்கள் தொடர்பான விசாரணைகளில் பத்திரங்கள் வரையப்பட்டு அலரி மாளிகையில் கையொப்பமிடப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நுகேகொடையில் வசிக்கும் ஒருவருக்கு மாற்றப்பட்டுள்ளது தெரியவந்துள்ளதாகவும் தொழிலாளர் துணை அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் பௌத்த விகாரைகள் மற்றும் துறவியர்களுக்கு சொந்தமான நிலங்களில் தான் வலுக்கட்டாயமாக நுழைந்ததாக சமீபத்தில் வெளியான ஊடக அறிக்கைகளுக்கு பதிலளித்த மஹிந்த ஜெயசிங்க அந்த நிலங்கள் சாதாரண குடிமக்களுக்கு சொந்தமானது என்றும் கூறும் பத்திரங்களை சமர்ப்பித்துள்ளார். இதன்படி அசல் உரிமையாளர்கள் மற்றும் பிரதேசவாசிகளால் பிரச்சினைகள் எழுப்பப்பட்டதால் நிலங்களின் உரிமை குறித்து விசாரிக்க தாம் அந்த நிலங்களுக்கு சென்றதாகவும் துணை அமைச்சர் மேலும் கூறியுள்ளார். ஆளும் தரப்பின் சில நாடாளுமன்ற உறுப்பினர்களின் நடத்தை தற்போது வேடிக்கையாக உள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சானக சுட்டிக்காட்டியுள்ளார். பத்திரமுள்ள நெலுமாவத்தையில் உள்ள இலங்கை பொதுஜன பெரமுன கட்சி தலைமையகத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை கூறியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், நாடாளுமன்றத்தில் உள்ள நூற்று ஐம்பத்தி ஒன்பது ஆளும் கட்சி உறுப்பினர்களின் வருகை மிகவும் மோசமாக உள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சமர்ப்பித்த வரவு செலவு திட்டம் குறித்து நாமல் ராஜபக்ச தனது கருத்துக்களை தெரிவித்த போது நிதித்துறை சார்ந்த அமைச்சர்கள் இருவரில் ஒருவர் மட்டுமே கலந்து கொண்டார். அமைச்சரவை அங்கீகாரம் பெற்ற அமைச்சர்களில் ஒருவர் மாத்திரமே கலந்து கொண்டார். அப்போது நாடாளுமன்றத்தில் குறைந்தது முப்பது உறுப்பினர்கள் மாத்திரமே காணப்பட்டனர். ஆரம்ப நாட்களில் நாடாளுமன்றத்திற்குள் நுழைய வரிசைகள் இருந்த போதிலும் தற்போது அவ்வாறு இருப்பது அரிதாகவே காணப்படுகின்றது என்றார். அமெரிக்காவில் கல்வி திணைக்களத்தை மூடுவதை நோக்கமாக கொண்ட ஒரு உத்தரவில் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நேற்று கையெழுத்திட்டுள்ளார். இது அமெரிக்க வலதுசாரிகளின் பல தசாப்த கால இலக்காகும் என்பதோடு இது கூட்டாட்சி அரசாங்கத்தின் செல்வாக்கிலிருந்து விடுபட்டு மாநிலங்கள் தனித்து பாடசாலைகளை நடத்த வேண்டும் என்பதற்காக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையாகும். இந்த உத்தரவு கூட்டாட்சி கல்வி திணைக்களத்தை மூடும் என்று ட்ரம்ப் கூறியுள்ளார். நாங்கள் அதை விரைவில் மூடப்போகின்றோம், அது எங்களுக்கு எந்த நன்மையும் செய்யாது என்று ட்ரம்ப் கூறியுள்ளார். கல்வியை அது சேர்ந்த மாநிலங்களுக்கே திருப்பி தருவோம் என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் உருவாக்கப்பட்ட கல்வி திணைக்களத்தை காங்கிரசின் ஒப்புதல் இல்லாமல் மூட முடியாது என்ற போதும் ட்ரம்ப் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளார். இந்த நிலையில் தொழில்நுட்ப அதிபர் எலான் மஸ்க் மற்றும் அவரது அரசாங்க செயல்திறன் துறை உதவியுடன் ட்ரம்ப் மேற்கொண்டு வரும் மிருகத்தனமான மாற்றங்களில் இந்த நடவடிக்கை மிகவும் கடுமையான நடவடிக்கைகளில் ஒன்றாகும் என்று ஜனநாயக கட்சியினரும் கல்வியாளர்களும் இந்த நடவடிக்கையை கடுமையாக விமர்சித்துள்ளனர். செனட்டில் உள்ள உயர்மட்ட ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த சக் ஷூமர் இதை கொடுங்கோன்மை அதிகார பறிப்பு என்றும் டொனால்டு ட்ரம்ப் இதுவரை எடுத்த மிகவும் அழிவுகரமான மற்றும் பேரழிவு தரும் நடவடிக்கைகளில் ஒன்று என்றும் கூறியுள்ளார். எனினும் ஐரோப்பா மற்றும் சீனாவை விட அமெரிக்காவில் பணத்தை மிச்சப்படுத்துவதாகவும் கல்வித்தரத்தை மேம்படுத்தவும் இந்த நடவடிக்கை அவசியம் என்றும் ட்ரம்ப் கூறியுள்ளார்.